அனைவருக்கும் வணக்கம். நான் வில்லி பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு கசப்பான விஷயம் ஏற்பட்டனால் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
வில்லி, உனக்கு எத்தனை மணிக்குடா பஸ்ஸு?
எட்டு மணி ஒரு பஸ்ஸு.
நீ எத்தனை மணிக்கு அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வருவ?
எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு வருவ. நடந்து தான் வருவேன்?
ம்.
நடந்து வருவியா இல்லை சைக்கிளில் வருவேன்?
சைக்கிள்.
இப்போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
உனக்கான வேலைகள் எல்லாத்தையுமே நீ தான் செஞ்சுக்கணுமா?
ஆ.
உங்கள் அம்மா அப்பா உனக்கு து- துணியெல்லாம் துவைச்சி கொடுப்பாங்களா இல்லை நீயே துவைச்சிக்குவியா?
எப்பயாச்சும் நாளும் துவச்சி கொடுப்பாங்க. நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்தனால துவச்சி கொடுக்கல. நான் முந்தா நேற்று அம்மா கொஞ்சம் உதவி பண்ணுச்சு, நான் கொஞ்சம் துவச்சிக்கிட்டேன். நேற்று கொஞ்சம் அப்பா துணி வச்சு துவச்சிக்கிட்டேன்.
சரி, ரைட்டு. இப்போது வீட்டு வே தோட்ட வேலையும் காட்டு வேலையும் செய்வியா?
எங்கிட்ட தோட்டம் தோட்டம் இருக்குது. ஆனால் எங்கள் தாத்தா பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் தாத்தா நேற்று கொஞ்சம் நேரம் போய் கீரை பிடுங்கி சித்த நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
புளிச்சக்கீரை போட்டிருக்கீங்க?
ஆ.
புளிச்சக்கீரை, அரைக்கீரை போட்டிருக்கீங்க.
ம்.
ரைட்டு. இப்போ முக்கியமாக விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
நமக்கு அங்கேருந்து கடந்து வந்து பஸ் ஏறி மூணு கிலோமீட்டர் போய் மறுபடியும் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஸ்கூல் போக வேண்டியது இருக்குது.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி வீட்டுக்கிட்டே இருந்துச்சு, நம்ம போனால் வந்தோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி உனக்கு ஒரு சமூக ஒரு சூழ்நிலையே உனக்கு ஒன்றும் சரியாக அமையலை.
ம்.
உன்னுடைய கால் வந்து அடிபட்டுருச்சு. ஆ?
ம்.
உடம்பு வேற பயங்கரமான வலி வேற.
ம்.
இது இல்லாமல் சைக்கிள் அழுத்த முடியல. நீ அங்கேருந்து வர்றது மேடு தானே?
ம்.
அப்படி இருக்கும்போது உனக்கே அந்த ப பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது உனக்கு பயங்கர துயரமாக தானே இருந்துச்சு.
ம்.
அம்மாட்ட சொல்கிறோம், அம்மா திட்டுறாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம்.
ம்.
ஆனால் ஒரு ஸ்கூலுக்கு நம்ம நம்மளால் இன்றைக்கி போக முடியலையே, நம்ம அந்த ஸ்கூலுடைய டேவை இன்றைக்கி நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சியாக இருக்கும்.
ம்.
அதுக்கு பேசாமல் ஸ்கூலுக்கே போயிருக்கலாம் இல்லடா?
ம்.
ஆனால் இப்படி ஒரு விபத்து நமக்குள்ளே உண்டாகுது. அப்போது லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு உன்னால் யோசிக்க முடியுதா?
ம்.
ஆ? ஏதாவது உன்னால் முக்கியமான விஷயம்னு ஏதாவது யோசனை முடிஞ்சுன்னா அதை சொல்லேன்.
ஸ்கூலுக்கு போகிறது தான் எனக்கு முக்கியமான விஷயம்.
விஷயம். இப்போது நாங்கள் சென்னை போயிட்டு வந்தோம்டா.
ம்.
சென்னை போயிட்டு பாப்பா மிருதாக்கா இருக்காங்கல்ல, அஹ், ராஜா சார் ஐஏஎஸ் அகாடமி ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு சார்கிட்ட பேசிட்டு மூணே முக்காக்கு ட்ரெயின்டா.
ம். ம். ம்.
பல்லவன் எக்ஸ்பிரஸ்ஸு.
ம்.
ஆனால் மூணே முக்கால் நாங்கள் அங்கே இருந்து இங்கேருந்து நிறைய சென்னையில் ட்ரெயின்லாம் மாறி மாறி தானே வரணும்.
ம்.
மாறி மாறி வரும்போது கரெக்டாக ட்ரெயின் நிற்கிதுடா.
ம்.
நாங்கள் அந்த ஃப்ளை ஓவர் இருக்குது தெரியுமா, மேலேருந்து கீழே இறங்கி வராங்க பார்த்தியல்ல, அதில் இறங்கி வர்றோம்.
ம்.
கரெக்டாக மூன்றரைக்கு வர்றோம்.
ம்.
தண்ணி கிண்ணிலாம் பிடிக்க வேண்டியதெல்லாம் பிடிச்சிட்டு கரெக்டாக இடத்த பார்த்து சீட்டெல்லாம் கண்டுபிடிச்சி அங்கே ஏறி போய் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருப்போம்டா.
ம்.
டக்குன்னு பார்த்தா ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுடா.
ம்.
அப்போ தான் நான் வாட்சை பார்க்குறேன், கரெக்டாக டிஜிட்டலில் மூணு நாற்பத்தி அஞ்சு அப்படி நம்பர் மாறின உடனே ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சுடா.
ம்.
ஆனால் ஒரு நிமிடம் லேட்டாக வந்திருந்தான்னு வச்சுக்கியேன்,
ம்.
நாகர்கோயில் கன்னியாகுமரி வரைக்கும் அங்கே இருப்பான்
ம்.
ரயிலில் போகணும்னு.
ம்.
ஒரு நிமிட தாமதம் அவனை என்ன மாதிரி ஆக்கியிருக்கும் யோசனை பண்ணிப்பாரு.
கஷ்டமாக தான் இருந்திருக்கும் அவங்க அந்த அந்த
ரொம்ப அந்த நாள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்டா.
அந்த நேரத்தில் அவங்க ட்ரெயின் எடுக்கலாட்டி இன்
பய பஸ்ஸுக்கும் போக முடியாது, பயங்கர வெயில் வேற, பஸ்ஸு கன்வீனியன்ட்டே இல்லை.
ஆ. ம்.
அது வேற ஒரு ஃபெஸ்டிவல் டே வேற.
ம்.
அப்போது எல்லாருமே ட்ரெயினாக ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த நேரத்தில் ஒரு நிமிட தாமதம், ஒரே ஒரு நிமிடம் கூட இல்லைடா, ஒரு செகண்டு தாமதத்தில் அந்த ட்ரெயின் என்ன ஆயிடுச்சு, சர்ன்னு மூவ் ஆயிடுச்சுடா.
ம். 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 ம்.
மூவ் ஆகக்கூடிய ட்ரெயினில் ஓடி போய் ஏற முடியுமா?
ம். ம். முடியாது.
ஓடி போய் ஏறணும்னா ஸ்லிப் ஆகி உள்ளே விழுந்து இறந்து போயிடுவோம்.
ம்.
இது ஒரு லைஃப் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
ஒன்று. நேற்றுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்தினாங்கள்டா, சனிக்கிழமை உங்கள் ஸ்கூலில் தானே சென்டர் போட்டிருந்தாங்க.
ஆ. ஆ.
ஆ கவர்மெண்ட்டு என்னடா அறிவிச்சது, இப்போ நீ ஒன்பதாவது படிக்கிற, உனக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே பத்தாவது படிச்சிருக்கக்கூடிய மார்க் ஷீட்டை கொண்டுட்டு என்கிட்ட வா, நான் வைக்கிற தே ப பரீட்சையை நீ எழுது, பாஸ் ஆகிட்டேன்னா ஒரு நாற்பது வருஷம் உனக்கு வேலை தரேன்.
ம். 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 ம்.
நாற்பது வருஷம் வேலைன்னா எவ்வளோ பெரிய மடங்குடா.
ம்.
உன் வயசை விட ரெண்டு மூணு மடங்கு வயசு அதிகமாக கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்குது. அதுவும் மாதம் மாதம் நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் கொடுத்தா எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
தலைமுறையே செட்டில் ஆயிடலாம்லடா.
ம்.
அந்த பரீட்சை தான் முந்தானத்து நடந்துச்சு.
ம்.
டிவியிலடா ஒரு ஆள் ஒரு ஆள் என்ன நம்ம பண்ணினா, லேட்டாக வரான்டா.
ம். ம்.
லேட்டாக வந்துட்டு அந்த போலீஸ்காரங்க இருக்காங்க தெரியுமா, அவங்கக்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கான்டா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்டா.
ம்.
ஆ எவ்வளோ நேரம் ஆச்சு?
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் தானே ஆச்சு, ஏன் விட மாட்டீங்களா? போலீஸ்காரங்களுக்கு என்னடா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க? ஒம்பது ஒம்பது ஒன்று செகண்ட் நிமிஷம் கேட்டை பூட்டிடணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பூட்டலைன்னா போலீஸ்காரங்களுக்கு என்ன வேலை, என்ன நடக்கும்?
அவங்க போலீஸ்ல இருந்து தூக்கி விட்ருவாங்க.
ஆ சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருவாங்கடா. அங்கே அம்மா கீழே நிற்கிறதுக்கு முன்னாடி மேலே என்ன இருக்குது தெரியுமா?
ம்.
என்ன இருக்குது அந்த போலீஸ்க்கு மேலே? கேமரா இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுட்டாங்க.
ம்.
சாதாரண ஒன் டூ
அந்த அம்மா அந்த அம்மா நினச்சாலுமே உள்ளே விட முடியாது.
முடியும்.
இவன் போய் அந்த அம்மா கிட்ட காய்ச்சி மூச்சுன்னு சவுண்டு கொடுத்துட்டு இருக்கான்டா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்டா.
ஆ.
உடனே என்ன பண்ணா அந்த அம்மா சார், அந்த அம்மா என்ன சொல்லுது, சாரி சார் உள்ளே விட முடியாது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்கிறதியா. ஒரு அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரி லேட்டாக வந்திருக்கக்கூடியவன்கிட்ட பணிவோட பேசுகிறாங்க.
ம்.
சார் கொஞ்சம் வெள்ளனே வந்திருந்தா நான் என்ன விட மாட்டேனா சார், விட முடியாது சார், டைம் பாருங்கள், கேமரா பாருங்கள், சவுண்டு கொடுக்குறான்டா பயங்கரமாக ஆச்சு ஆயா புயான்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த அம்மா வெளியில் போங்க சார்னு சொல்லி கதவை பூட்டிட்டாங்க.
ம்.
இவன் உடனே என்ன தெரியுமா பண்ணுறான், அந்த ஹால் டிக்கெட் இருந்துச்சு தெரியுமாடா, அதை சர்புருன்னு கிழிச்சு எரிஞ்சிட்டு அப்படி கோவமாக நடந்து போகிறான்டா.
ம். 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 ம்.
இதை நாம் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நெட்டிசன்ஸ் இருக்காங்க தெரியுமா, கழுவி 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 ஊற்றிட்டாங்க.
ம். ஆ. ம். ஆ.
இந்த மயிறு வந்துக்கிட்டு வருவார், பன்னெண்டு மணிக்கு வருவார், நினச்ச நேரத்தில் இவரை கொண்டு வந்து உள்ளே விட்டு அந்த முதலமைச்சர் கலெக்டர் போஸ்ட்டுக்கு அதை தூக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போது வாழ்க்கையில் நமக்கு எதுக்குள்ளே நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம்னு உனக்கு தெரியுதா? டைமுக்குள்ளே கட்டமைக்கப்பட்டிருக்கோம்.
கட்டப்பட்டிருக்கோம்.
நாம் நேரத்தோடு தாண்டா வாழ வேண்டியது இருக்குது.
ம்.
இன்றைக்கி உன் துயரத்தை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்து இந்த இப்போ படுத்து கிடந்தோம்ல.
ம். ம்.
ஆனால் ஆனால் என்ன நடந்துச்சுன்னா டைம் தான். டைமை மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கியேன், லைஃப்பை நம்ம மிஸ் பண்ணுறோம்.
முடியாது. மிஸ் பண்ணிட்டோம்.
மிஸ் பண்ணுறதா அர்த்தம், ரைட்டா? உன்னுடைய வாழ்நாளில் இனிமேல் இது போன்ற துயரமான ஒரு சம்பவத்தை உனக்கு நடந்துடவே கூடாது.
ம்.
என்ன நான் சொல்கிறது, ஸ்கூல் தாண்டா நம்மளுடைய வாழ்வோடைய மிகப்பெரிய ஆதாயம். அப்படி இருக்கும்போது நாம் வெள்ளனே வந்துட்டு முழித்திருந்து, ஜீசஸ் வந்துட்டு கிறிஸ்து பைபிளில் ஒரு வார்த்தை, நீ கிறிஸ்டியன் தானடா, அதில் கடைசியில் வந்து ஜீசஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லுவார் தனதோட சீடர்கள்ட்ட?
ம். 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 ஐயோ!
மறந்து போச்சா? ஏண்டா நான் வந்து இயேசுநாதரை படிச்சிருக்கிறேன், விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் அப்படின்னு வார்த்தை வருமா?
ம். ம். ஆமாம். ஆ வரும்.
ஆனால் அந்த சீடர்கள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க?
எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம்.
தூங்கிக்கிட்டு கிடப்பாங்கடா. ஆனால் ஜீசஸ் மட்டும்தான் இரத்த கண்ணீர் கண்ணீர் சிந்தி பிதாமகன்கிட்ட வந்துக்கிட்டு ப்ரேயர் பண்ணுவார், விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள்.
படி.
அது மதம் சம்பந்தமான கோட்பாடாக நம்ம பார்க்கக்கூடாது. அந்த இடத்துல விழிப்புணர்வு, பொழுதன்னைக்கு முழிச்சிக்கிட்டு இருக்க சொல்லலை, எந்த நேரத்தில் நாம் முழிச்சிருக்கணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம தூங்கிட்டா என்னடா நடக்கும் வாழ்க்கையில்?
ம். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். சத்தமாக பேசு.
ஆ.
அதனால் அப்போது நம்மளோட வாழ்க்கை வந்துக்கிட்டு எதுக்குள்ளே கட்டமைக்கப்பட்டிருக்கு?
நிமிடத்துக்குள்ள.
டைம் டயத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாமே இருக்கோம்.
டைம்.
ஆனால் அது நிறைய பேத்துக்கு தெரியுமாடா?
ம்.
யாருக்குமே தெரியாதுடா.
தெரியாது.
அதுதான் துயரமான சம்பவம். ஆனால் ஒரு நாள் நாம் நமது நேரம் அனைத்தையும் இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய காலகட்டம் அவங்களுக்கு கட்டாயம் வரும்.
வரும்.
எப்போ தெரியுமா வரும்? முதுமையான காலகட்டத்திலடா. இப்போது நீ ஒன்பதாவது படிக்கிற,
ஆ.
அடுத்த வருஷம் நீ டென்த்து போயிடுவ.
ஆமாம்.
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கான முயற்சியை மேற்கொள்வ.
ஆ.
லெவன்த்து டுவெல்த்து அங்கேயும் முடிப்ப.
ஆ.
அதன் பிறகு போட்டித் தேர்வுக்கு நீ தயாராக போகிற, ரைட்டா?
ஆ.
இப்போ அப்போ உனக்கு எத்தனை வயசாயிருக்கும்?
ம், பதினெட்டு.
பதினெட்டு வயசாயிருக்குமா? பதினேழு ப பதினாறு பதினாறு வயசாயிருக்குமா?
ஆ.
முழுமையான வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய நீ ஒரு பையன்.
ஆ.
இந்த கல்லை தின்னா கூட கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ.
அந்த மாதிரியான பருவம். இந்த பருவத்தில் நாம் எதற்காக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிச்சிருக்கியா?
ம்ஹும்.
எதற்காக நாம் படிக்க வேண்டும் அப்படின்னு நீ யோசிச்சிருக்கியா?
நம்ம
யோசிச்சிருக்கியா?
ஆஹா.
யோசிக்கல. ஏன்னா நீ சின்ன பையன்தான். உனக்கான அந்த காலகட்டம் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் உனக்கு இன்னும் சொல்லலை. கல்வியவே இப்போ தான் தமிழ்நாடு உங்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப ரொம்ப மோசம்டா. மற்ற மாநிலமெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடூரம். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துலாம் சின்ன ஒன்னைய மாதிரி பையங்கள்லாம் எங்கே வந்துட்டாங்க? வேலைக்கு வந்துட்டாங்கடா.
எல்லாமே
அவங்களுக்கு நல்வாழ்வே இல்லை. பாவர்ட்டியில் வந்துக்கிட்டு முதன்மை வறுமையில் முதல்ல இருக்கக்கூடிய மாநிலம் வந்துக்கிட்டு எது? உத்தரப்பிரதேசம்.
பேசும்.
ஆனால் தமிழ்நாட்டில் அந்த வறுமை இருக்கா?
இல்லை.
ஏன்னா அந்த வறுமையை ஒழிப்பதற்கான திட்டங்கள் எல்லாமே இங்கே கொண்டுட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த இடம்தான் இந்த வீடியோவுக்கே முக்கியமான இடமா நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன்.
ஆ.
இது உன் வாழ்நாளில் எப்போவுமே நீ மறக்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா அதனால தான் இந்த வீடியோவே இன்றைக்கி நம்ம மேக் பண்ணுறோம்.
ஆ.
ஏன் தெரியுமா? உனக்கு அறுபது வயசு ஆகுமா ஆகாதாடா?
ஆகும்.
ஆகும். எப்போ ஆகும்?
ம்.
ஒரு ஐம்பத்தி ஐம்பது வயசுக்கு பின்னாடி.
அம், சரி.
இப்போ உனக்கு எத்தனை வயசு? பதினாலு வயசா?
ஆ, பதி பதிமூணு.
பதிமூணு வயசு. ஒரு நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு பின்னாடி உனக்கு ஒரு ஐம்பது வயசோ அறுபது வயசோ ஆகும்.
அறுபது வயசு, அறுபது வயசு ஆகும்.
அறுபது வயசு ஆனவுடனே இப்போ இருக்கக்கூடிய அதே தெம்பும் திராணியும் அந்த அறுபது வயசில் உனக்கு இருக்குமாடா?
ம்.
இருக்காது. வயசானாலே உடல் வந்து தளர்ச்சி அடையும்.
ம்.
இதுவும் இல்லாமல் இப்போ இந்த கால இளைஞர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா தீய பழக்க வழக்கங்களை மேற்கொள்கிறாங்க.
கற்றுக்கிறாங்க.
அதனால் அரசு என்ன பண்ணுது? போதையின் பாதையில் போகக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து ரொம்ப ரொம்ப கண்காணிப்போடு நடத்திட்டு இருக்காங்க.
கூடாது. ம். ஆ.
ஒரு அடி ஒரு படி நீங்கள் தாண்ட முடியாது, புரியுதா?
ம்.
எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஏன்னா உன்னுடைய எதிர்காலம் பாதித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு பயங்கரமாக மெனக்கிடுது. உடனே இங்கே இருக்கக்கூடிய அல்லு சில்லறை இருக்காங்க தெரியுமாடா?
ம்.
ஆ அப்படி நீ சொல்கிற, அப்புறம் ஏன் வந்துக்கிட்டு டாஸ்மார்க் கடையை திறந்து வச்சிருக்க கவர்மெண்ட்டு அப்படின்னு லூசுத்தனமாக கேட்பாங்க.
ம்.
உனக்கு தெரியுதா? உனக்கு புரியுதா?
ஆ.
அரசு போதைப் பொருளை பயன்படுத்தவே கூடாதுன்னு கடுமையாக சட்டம் போட்டு வச்சிருக்கு. ஆனால் அந்த அரசே வந்துக்கிட்டு ஏன் டாஸ்மார்க் கடையை நடத்துதுன்னு உனக்கு தெரியுதா? உனக்கு ஒரு நாள் யோசிக்க முடிஞ்சிருக்கா? நீ என்னைக்காவது யோசி யோசிச்சிருக்கியா?
ம்ஹும்.
ஏன் தெரியுமா கவர்மெண்ட்டு வந்துக்கிட்டு அந்த டாஸ்மாக்கை நடத்துகிறாங்க?
ம்.
இந்த நம்ம தமிழர்கள் இருக்காங்க தெரியுமா, திருக்குறளில் எழுதப்பட்டு எத்தனை வருஷம்டா ஆச்சு?
ம். ம். அது
திருக்குறள் திருவள்ளுவர் ஆண்டுன்னு பொங்கலுக்கு முதல் ஆண்டை நம்ம சொல்கிறோம்.
ஆ.
திருக்குறளுக்கு வயசு என்ன? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வருஷம்னு கணக்கு போட்டிருக்கோம். நம்மளுடைய உனக்கு தமிழ் பாடத்தில் திருக்குறள் இருக்குல்ல, நாளைக்கு எடுத்து பாரு, அதில் வருஷம் போட்டிருக்கோம்.
ஆ.
திருவள்ளுவர் ஆண்டுன்னு போட்டு திபின்னு போட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு போட்டிருக்கோம்.
ஆ. ம்.
அப்போ திருக்குறளை எழுதப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? தி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ரெண்டாயிரத்தி ஆச்சு.
சரியா? அதில் ஒரு அதிகாரம் இருக்கும்டா, எத்தனையோ அதிகாரம் இருக்குது, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது.
இருக்கு. ஆ.
அதில் ஒரு அதிகாரம் என்ன தெரியுமா? கல் உண்ணாமை.
ம்.
கல்லுன்னா என்ன தெரியுமில்ல?
கலாச்சாரம்.
ஆ, கள்ளச்சாராயம், மரத்தில் ஏறி கல் இறக்குறாங்கல்ல, பனை மரத்தில் இறக்குறது, தென்னங்கல், பனங்கல், சாராயம், இந்த மாதிரி எல்லாத்தையும் பொதுவான வார்த்தையில தான் அந்த காலகட்டத்தில் கல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்திருக்கு.
ம். கல்.
அது போதை தரக்கூடிய ஒரு பொருள்.
பொருள்.
அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி திருவள்ளுவர் பத்து அதிகாரம் எழுதியிருக்காரா? ஒன்று எழுதலை, பத்து எழுதியிருக்கிறார்.
பத்து.
அப்போது அந்த காலகட்டத்தில் குடிச்சிருக்காங்களா இல்லையா?
குடிச்சிருக்காங்க.
குடிச்சிருக்காங்க. அந்த குடி பழக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யாருன்னு உனக்கு தெரியுமாடா?
அரசு.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
அரசு.
ஆஹா, அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் மணி அடிக்கிறாங்க பத்தியில்ல, அவங்க தான் இங்கே உள்ளே வந்து புகுந்து நம்ம மக்களை மண்டையை கழுவி அவங்க என்ன பண்ணாங்க?
ஆ. ஆ. ம்.
சோமபானம் சுராபானம் அப்படிங்கிற சாராயத்தை அவங்க தான் எங்களுக்கு வந்து எங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க?
ம். இந்தியா.
நம்ம தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தி நம்மளை ஃபுல்லாக குடிகாரன் ஆக்கினதுக்கு பின்னாடி நம்மளுடைய உழைப்பை ஃபுல்லாக சுரண்டி அவங்க கொளுத்துட்டு இருக்காங்க.
ம். ஆ.
இப்படி ஒரு பிரச்சனை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும் போது, அப்போது திடீர்னு ஒரு நாள் உனக்கு சாராயம் இல்லை, கடையை பூட்டி விட்டேன் போன்னு சொன்னால் அவன் எங்கடா போவான்?
ம். ம்.
கள்ளச்சாராயம் காய்ச்சிருவாங்களடா.
ஆ.
கள்ளக்குறிச்சியில் பற்றி செத்தாங்களடா, பத்து ஐம்பது பேருக்கு மேலே செத்தாங்களே.
ஆ.
எத்தனால் மெத்தனால் ஈஸி பயங்கரமாக கலந்து வெறி கொண்டழிஞ்சு வெறி ஏறி போய் அவனே கள்ளச்சாராயத்தை தயாரித்து குடிச்சு சாக ஆரம்பிச்சிருவான்.
ம்.
அப்படி செத்த மாநிலங்கள் எது தெரியுமா? குஜராத்து, மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம். அங்கே எல்லாமே என்ன இல்லை, சாராய கடை, கல்லு கடை, இந்த டாஸ்மாக்கு கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
ஆனால் அங்கே தான் அதிகமான சாவு ஏற்படுது.
ம்.
இங்கே கடையை திறந்து வச்சுருக்கவும் இங்கே சாவு சாராய சாவோட அளவு ரொம்ப ரொம்ப டிஜிட்டல் வைஸாக கம்மி.
ம். ம்.
இது இப்படி ஓடிட்டு இருக்கும் போது அவங்கக்கிட்ட கொஞ்சம் சாராயத்துக்குரிய லிமிட் பண்ணி இதுக்கு அந்த சாராயத்தை குடித்தா அவனுக்கு கெடுதல் உண்டாகாத அளவுக்கு அரசு கரெக்டாக மிக்சிங் பண்ணி அதை வந்து யாருக்கு அந்த குடியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான ப்ராக்டிஸை தொடர்ச்சியாக சொல்கிறது.
ம்.
யார் மூலமாக சொல்கிறது?
அரசு.
மா அரசு மாணவர்கள் மூலமாக சொல்லுது.
ஆ சொல்கிறது.
நீ போய் உங்கள் பேரண்ட்கிட்ட சொல்லுவ, யோ குடிக்காதையா, குடிச்சு குடியை கெடுக்காதேன்னு நீ சொல்லுவ.
ம். ம்.
குடிப்பது தீய பழக்கம் என்பது உனக்கு தெரியும்.
ம்.
போதையின் பாதையில் நீ போக மாட்ட.
ம்ஹும்.
ஏன்னா உனது பாடம் உனக்கு அப்படி தான் இருக்குது.
ம்.
அவங்க கல்வி அறிவு உடையவங்களா இல்லாதனால அவங்கள எளிமையாக தன்வசப்படுத்திட முடியும்.
ம்ஹும். ம்.
அதனால் போதையின் பாதையில் கிடக்கிறவங்கள மீட்டு கொண்டுட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சிறிய போதை வஸ்து தேவைப்படுது, தீமையின் பாதையில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ம். ம். ம்.
அதனால் அவங்கக்கிட்ட காசு கொடுத்து வாங்குறாங்க.
ம்.
அந்த காசை கவர்மெண்ட்டு எங்கே செலவு பண்ணுது தெரியுமா உனக்கு?
கல் கல்விக்கு.
ஆ அதுக்கு தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான நூ நூ நூறு ரூபாய் கிடைக்கிதுன்னு வச்சுக்கடா.
ம்.
நூறு ரூபாயில் அறுபது ரூபாயை அந்த கவர்மெண்ட்டு எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுதுன்னு தெரியுமா உனக்கு?
கல்வி டிபார்ட்மெண்ட்.
ஸ்கூலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான்டா அவ்வளவு காசை செலவு பண்ணுது. மிச்ச காசை வச்சுக்கிட்டு தான் இந்த நலத்திட்ட உதவிகளை கவர்மெண்ட்டு செய்யுது.
ம்.
ஆனால் மத்திய அரசுக்கு தெரியுமா கொடுக்க வேண்டிய காசு இருக்குது தெரியுமா, வரி பகிர்வை தரவே மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ஆ.
அதனால இங்கே என்ன தொடர்ச்சியாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
காசை கொடு காசை கொடுன்னு அவன் நான் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா நீ படிக்கிறதுல அவனுக்கு விருப்பம் இல்லை.
ஆ. ஆ.
எங்கள் மாநிலத்துல எல்லாம் அவெல்லாம் நான் மற்ற ஊருக்கு கூலி வேலைக்கு போகிறான். நீ என்ன உங்கள் ஊரில் எல்லாத்த வேலையும் படிக்க வச்சு இன்ஜினியர் ஆகி டாக்டர் ஆகி வெளிநாட்டுக்கு அனுப்புகிற? ஓ நாடும் வந்து பிச்சைக்கார நாடாக ஆகட்டும் சொல்லி எண்ணத்தில் வம்மத்தில் காசை கொடுக்க மாட்டேங்கிறான்டா.
தல. ம்.
இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இங்கே ஓடும் போது நாம் இந்த விஷயத்தை கூர்ந்து கவனித்து எது எப்படி வந்துக்கிட்டு நாம் இதுலேருந்து மீடு ஏறி வரப்போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உண்டாகணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ம். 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 ம்.
டைமிங் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே தான் நம்ம நம்மளோட லைஃப்பை வச்சுக்கணும்.
வச்சுக்கணும்.
இந்த வீடியோ டெய்லி மேக் பண்ணுறோம் தெரியுமா?
ம்.
இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ.
ம்.
உன்னைய மாதிரி பசங்க நிறைய பேர் பார்ப்பாங்கடா.
ம்.
இந்த இந்த இப்போ நான் பேசின கருத்துக்கு எதிராக வந்து நிறைய பேர் இங்கே வந்து கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுவாங்க.
ஆ.
அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது.
ஆ.
ஆனால் நம்ம சொன்ன கருத்தில் ஒரு நேர்மை இருக்குல்ல, ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல.
ஆ. ஆ.
இன்னைக்கு நீ வந்து ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகலை, வேதனையான சம்பவம்.
ம். ம்.
ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கிற? ஒரு அற்புதமான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இந்த மக்களுக்கு, இந்த உலகத்துக்கு நீ வழங்கியிருக்கிற ஒரு வீடியோ மூலமாக, அப்படித்தானே?
ம். ம்.
அப்போது இந்த நாள் உன் வாழ்நாளில் மிகச்சிறந்த நாளாக தான் மாறி இருக்கு.
ம்.
உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ யார் சத்தம் போட்டாலும் நீ பெருசாக அலட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்ஹும்.
ஆனால் இன்னைக்கு இந்த நாளை நான் சிறப்பாக செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மன நிறைவோடு நீ வீட்டுக்கு போகலாம்.
ம்.
சரியா?
ம்.
வெளியில் யார்ட்டையும் டிஸ்ட இதை டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, அது நம்மளை காயப்படுத்தும்.
ம்.
அமைதியாக நீ வீட்டுக்கு போய் இருந்துக்கோ. யாரும் உன்னை வந்து திட்டினாலும் அமைதியாயிரு.
ம்.
ஆனால் மறுபடியும் உன்னுடைய வாழ்நாளில் நீ இறந்து போகிற வரைக்கும் இந்த மாதிரி லேட் ப்ராசஸ்ங்கிறது உன் வாழ்நாளில் வரவே கூடாது.
கூடாது.
ஆ ரைட்டா?
ம்.
ஆ மகிழ்ச்சி தானே இன்னைக்கு?
ரைட். மகிழ்ச்சி.
ரைட்டு. இந்த வீடியோ மேக் பண்ணதில் உனக்கு மகிழ்ச்சி தானே?
மகிழ்ச்சி.
ரைட்டு, சரி. அப்போ நீ வந்து வீடியோ முடிச்சுக்கோ. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. வணக்கம், நன்றி சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல கிளிக் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.